ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, மகாநதியில் ஒரு பெரிய ரீப்ளேஸ்மெண்ட் நடந்திருக்கு அப்படிங்கிறதா. எஸ், நேத்துல இருந்து பிரவீன் பெனட் சார் போட்ட ஒரு ஸ்டோரி வந்து ஒரு பெரிய கன்ஃபியூஷன் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. Yes, replacement replacement replacement. So நான் தவிர நான் நினைச்சாலும் அதை தவிர்க்க முடியல. ஸோ தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கு, என்னதான் பண்றது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. பார்த்த உடனே ஃபேன்ஸ் பெரிய ஷாக்கு, எங்க மெயின் லீட்ஸ் யாரும் குவிட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் பண்ற நிறைய சீரியல்ஸ் வந்து மேஜரா மெயின் லீட்ஸ் தான் குவிட் பண்றாங்க, அதுதான் ஒரு பெரிய ஷாக்குமே கூட. ஸோ இந்த சீரியல் என்ன பண்ண நடந்துச்சு அப்படின்னா, மெயின் லீட்ஸ் யாரும் குவிட் பண்ணல, பட் ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் வந்து ரீப்ளேஸ் ஆகியிருக்காங்க. எஸ், நம்மளுடைய யமுனா ரோல் பண்ணிட்டு இருந்த ஆதிரை, ஸோ அவங்க தான் வந்துட்டு சீரியல் வந்து குவிட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து ஒரு சில பேருக்கு நிம்மதியாக அடைஞ்சிருப்பீங்க தான், இந்த மாதிரி நல்ல வேலை மெயின் லீட்ஸ் யாரும் குவிட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. பட் இன்னுமே ஃபேன்ஸ் கொஞ்சம் பேர் வந்து வருத்தப்படுறாங்க, ஏன்னா அந்த கேரக்டர் அவங்க வந்து நல்லா ரொம்பவே பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க. ஸோ நியூவா யார் வர போறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள எழுந்திருக்கிறதையும் பார்க்க முடியுது. அதே போல அவங்க உண்மையிலுமே நல்லா பண்ணியிருந்தாங்க. அதே போல இன்னொரு பக்கமும் பேசுறது என்ன அப்படின்னா, ஒருவேளை ரோல் இல்லாதால அவங்க குவிட் பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுவுமே வந்து நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா, ஏன்னா சீரியல் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு நாலு அக்கா தங்கச்சி வச்சு சீரியல் இருக்கும் அப்படின்னு சொல்லி கமிட் பண்ணி தான் அவங்கள உள்ளே இணைக்க வச்சிருந்திருப்பாங்க. பட் போக போக அவங்களுக்கான ஸ்கோப் வந்து குறையுது அப்படிங்கிறது ஒரு உண்மைதான். ஸோ சீரியல்ல அது அதுக்கான அந்த கதை காலத்தையும் அவங்க கண்டிப்பாக உருவாக்கி தரணும். அதே போல விஜய் காவேரியோட சீன்ஸையும் குறைச்சிடக்கூடாது. ஸோ இவங்க சீன்ஸையும் வைக்கணும், அவங்க சீன்ஸையும் வைக்கணும். ஸோ அந்த அளவுக்கு எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பேரலல் ஒரு வர்த்தியான ஸ்டோரியா வந்து அவங்க மாற்றணும் அப்படிங்கிறதான். ஏன்னா இப்போ நமக்கு வந்து இப்போ ஸ்டோரி நல்லா போகுது, டிஆர்பி வருது அப்படின்னு சொன்னாலுமே கூட இருக்கிற ஆர்டிஸ்ட் அங்கே தக்க வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க அவங்களுக்கும் தனியாக ஒரு செப்பரேட் ட்ராக் கிரியேட் பண்ணி ஒரு தனி ஸ்கோப் உருவாக்கினா மட்டும்தான் அது நடக்கும். ஸோ டீம் அதை பண்ணுவாங்கன்ற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. ஸோ பட் இப்போ தான் இதுதான் நமக்கு கிடைச்சிருக்க நியூஸ். ஸோ நியூவாக யார் ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அப்டேட் வந்து நாளைக்கு எபிசோட்லேயே தெரிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ யார் வராங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ உங்களுக்கு எது தெரிஞ்சாலும் நீங்கள் சொல்லுங்க, நானுமே தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இப்போதைக்கு வந்துட்டு யமுனா கேரக்டர் மட்டும் தான் replacement. So already first sister வந்து ஒரு மூணு டைம் ரீப்ளேஸ் ஆகியாச்சு. ஸோ இப்போ தான் வந்துட்டு செகண்ட், அதாவது தேர்ட் சிஸ்டருமே இப்போ இது இந்த மாதிரி ஒரு ரீப்ளேஸ்மெண்ட். ஸோ என்ன நடக்கிறாங்க அப்படிங்கிற என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. ஸோ நிறைய மறுபடியும் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து இந்த ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்லாம் அப்டேட் பண்ணணும், அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. பட் டீமுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான் மறுபடியும் அடாப்ட் பண்ணி பண்ணுறது அப்படிங்கிறது. ஸோ அந்த அளவுக்கு ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.